Penninam channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம செபாலிக் ப்ரெசன்டேஷன், அதாவது இந்த செபாலிக் ப்ரெசன்டேஷனில் நம்மளுக்கு நார்மல் டெலிவரிக்கு சான்சஸ் அதிகமாக இல்லை சிசேரியனுக்கு சான்சஸ் அதிகமாக, குழந்தையோட பொசிஷன் மாறிக்கிட்டே இருக்குமா இல்லை இந்த செபாலிக் பொசிஷன் வந்த பிறகும் மறுபடியும் வேறு பொசிஷனுக்கு போகுமா அப்படின்ற முக்கியமான விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தலைப்பகுதி தான் வெளியில் வரணும் இல்லையா? இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போது தலைப்பகுதி வந்து நம்மளுக்கு கீழ்ப்புறம் பார்த்து இருக்கணும். அதாவது ஒன்று தலைப்பகுதி வந்து இடுப்பு எலும்பில் வந்து நல்லா சிக்கி இருக்க மாதிரியான அமைப்பில் இருக்கணும். இல்லைன்னா கீழ்ப்புறம் பார்த்து இடுப்பு எலும்புக்கு கொஞ்சம் மேல்புறமாக கூட அமைஞ்சிருக்கலாம். இந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்கிறது தான் நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தையோட பொசிஷன் எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு ஒரு ஏழாவது மாத ஸ்கேன்லேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சிலருக்கு வந்து ப்ரீச், டிரான்ஸ்ஃபர்ஸ் இல்லைன்னா செப்பாலிக் இந்த மாதிரி இந்த மூணு தான் மோஸ்ட்லி இருக்கும். இதில் எதையாவது ஒரு பொசிஷனை வந்து அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இதில் செப்பாலிக் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நார்மல் டெலிவரிக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த செப்பாலிக் பொசிஷன் அப்படின்றத அவங்க செப்பாலிக் ப்ரெசன்டேஷன் அப்படின்னே கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா தலைகீழ் நிலையில் இருக்க இந்த செப்பாலிக் பொசிஷனை mobile head, head at lower pole அந்த மாதிரி கூட கொடுத்துருக்கலாம். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாத ஸ்கேன்லேயும் செப்பாலிக் ப்ரெசன்டேஷன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த செப்பாலிக் ப்ரெசன்டேஷன் அஞ்சாவது மந்த் ஸ்கேன்லேயே இருக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் தேவை கிடையாது. நம்மளுக்கு ஒரு ஏழாவது மாதத்துலேருந்து ஒரு எட்டாவது மாதம் வரைக்கும் கூடயும் டைம் எடுத்துக்கும் குழந்த அந்த இடத்துல வந்து செட் ஆகுறதுக்கு. ஸோ அஞ்சாவது மாத ஸ்கேனில் ஒரு வேளை ப்ரீச் இல்லை ட்ரான்ஸ்ஃபர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை பற்றி நீங்கள் ஒன்றுமே ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு ஏழாவது மாதம், எட்டாவது மாதம், நைன்த்து மந்த் ஸ்கேனில் கூட குழந்தை செட் ஆகலாம். இல்லையா டெலிவரி ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூடயும் செப்பாலிக் பொசிஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் வெர்டெக்ஸ் ப்ரெசன்டேஷன்லாம் வந்திருக்கு குழந்த. ஸோ நீங்கள் அதை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏழாவது மந்த் ஸ்கேனில் ப்ரீச் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா நீங்கள் சில டெக்னிக்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். அதுக்கான வீடியோஸ்லாம் நான் தனியாக ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த செப்பாலிக் பொசிஷன் வந்ததுக்கப்புறமா மறுபடியும் குழந்தை வந்து வேறு பொசிஷன் போகுமா அப்படின்னா வேறு பொசிஷன் கண்டிப்பாக போகாது. ஒரு ஏழாவது மாதத்துக்கு மேலே செட் ஆகிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான். ஒரு வேளை அஞ்சாவது மாதத்துலேயே செப்பாலிக் ப்ரெசன்டேஷன் எழுதியிருந்தாங்கன்னா அது மாறுறதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது. ஏன்னா அஞ்சாவது மாதத்தில் குழந்தை வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் வெயிட் இருப்பாங்க.
அவங்களுக்கு நல்லா மூவ் ஆகுறதுக்கு நிறைய இடமும் இருக்கும். தலை ரொம்ப குட்டியாக இருக்கும், இடுப்பெலும்பில் வந்து போய் சிக்கிற மாதிரியெல்லாம் அமைய சான்ஸ் இல்லை. ஸோ அவங்க மறுபடியும் பொசிஷன் மாற்றிக்கலான்றதுனால அஞ்சாவது மாதத்தில் இருக்க ஸ்கேன் மட்டும்தான் நம்ம செப்பாலிக்கில் இருந்தால் அதில் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் செவன்த் மந்த் ஸ்கேனில் ஒருவேளை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக செப்பாலிக் பொசிஷனில் இருந்து வேறு ப்ரீச், டிரான்ஸ்ஃபர்ஸ் அந்த மாதிரி போக வாய்ப்பில்லை. செப்பாலிக்கு அடுத்து இருக்க வெர்டெக்ஸ் ப்ரெசன்டேஷன் வேணால் அமையலாம். இந்த செப்பாலிக் பொசிஷன் வந்து ஒரு அஞ்சாவது மாதத்தில் இருந்து ஏன் டெலிவரி ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூடயும் இந்த பொசிஷன் அமையலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த செப்பாலிக் பொசிஷன் வந்து தலைகீழ் நிலை அப்படின்றதுனால நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சிட்ருப்போம். இந்த செப்பாலிக் பொசிஷனை வந்து நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட் மூலமாக இல்லாமல் நம்மளேவும் என்னென்ன அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இதில் ஃபஸ்ட் அறிகுறி என்னென்னா அடிக்கடி யூரின் வரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி யூரின் வரும் தான், இருந்தாலும் ரொம்ப ஜாஸ்தியாக இப்போ தான் போயிட்டு வந்திருப்போம், ஒரு டென் மினிட்ஸில் மறுபடியும் வர்ற மணிக்கு இருக்கலாம். அதுக்கடுத்ததாக வந்து முதுகு வலி, இடுப்பு வலி, வெஜைனா பெயின், கால் வலி, இது எல்லாமே வந்து கண்டினியூஸாக ஒன்று போய் ஒன்று வரும், இல்லைன்னா எல்லா வலியும் சேர்ந்தே கூட இருக்கும். கரெக்டாக இடுப்பில் வந்து செட் ஆகுறதுனால இந்த முதுகு வலி, இடுப்பு வலி, வெஜைனா பெயின் இது எல்லாமே வரும், கால் வலியிலிருந்து எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸ் ஹார்மோனும் அதோட வேலையை செஞ்சுட்டே இருக்குன்றதுனால இந்த பெயின்லாம் அதிகமாக வருது. இது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பாக நம்மளால் உட்காந்து எந்திரிக்க முடியவே முடியாது. தலைப்பகுதி வந்து நம்மளுக்கு கீழ் வயிறில் நல்லா சிக்குன மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து குழந்தை விழுந்துடுமோ அப்படின்ற மாதிரி பயமாக கூட இருக்கலாம். குழந்தை உதைக்கிற ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சி தெரியும். அதாவது கீழே வந்து தலைப்பகுதி சிக்கிறதுனால மேல்புறமாக வந்துட்டு நம்மளுக்கு கைகள், கால்கள் இந்த மாணிக்க பகுதிகள் தான் இருக்கும். அதை வச்சு மட்டும்தான் ஆக்டிவிட்டீஸ் காட்டும். தலையை வச்சு ஒரே தான் ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து முட்டுறது இந்த மாணிக்கெல்லாம் இருக்காது. அதே மாதிரி மேல் வயிறாக இருந்தவங்களுக்கு கூடயும் வயிறு நல்லா கீழே வரைக்கும் இறங்கி இருக்க மாதிரி கீழ்ப்புறம் பார்த்து இருக்கும். அடுத்ததாக வந்து டைஜஷன் வந்துட்டு கரெக்டாக நடக்காது. நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இது வந்து பெருகுடல் சிறுகுடலையெல்லாம் குழந்தையோட தலை அழுத்துறதுனால நம்மளுக்கு ஜாஸ்தியாக அந்த செரிக்கிற வேலை வந்துட்டு நடக்காமல் ரொம்ப ஸ்லோவாக நடந்துகிட்ருக்கும். இந்த அறிகுறிகள் வச்சேவும் நம்ம குழந்தை செப்பாலிக் பொசிஷனில் வந்துடுச்சா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போல் பல பயனுள்ள பதிவுகள் தொடர்ந்து பெண்ணினம் சேனலில் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த பதிவுகள்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் வர பெல்லை ஆளை கிளிக் பண்ணிக்கோங்க. அது அடுத்தடுத்த பதிவுகளை உடனே உங்களோட மொபைலுக்கு தேடி வந்து கொடுத்துடும். Thank you.